zee Tamil தொலைக்காட்சி நடத்தும் sarigamapa இசை நிகழ்வில் பாடுவதற்காக தெரிவாகிய இலங்கையை சேர்ந்த இளைஞனான சபேசனுக்கு எதிராக இலங்கையை சேர்ந்த பலரும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக சமூக வலைத்தளங்களிலேயே இந்த எதிர்ப்புகள் வெளியிடப்படுகின்றன. அதாவது குறித்த தொலைக்காட்சியின் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலுக்குள் Sapesan ஈர்க்கப்பட்டது மட்டுமன்றி அவர்களின் வியாபார தந்திரத்திற்காக ஓவராக கூவி வருவதாகவும் பலரும் தமது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். Sapesan அளவுக்கு அதிகமாக நடிப்பதும் தேவையில்லாமல் அழுவதுமே இந்த எதிர்ப்புக்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை இவ்வார அறிமுகச் சுற்றில் விஜய் நடிப்பில் வெளியான துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படத்தில் இடம்பெற்ற இன்னிசை பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவமில்லை என்ற பாடலை Sapesan மிக திறமையாக பாடி முடித்துள்ளார். பாடகர் உன்னிகிருஷ்ணனைப் போலவே Sapesan இந்த பாடலை பாடியதாக பாராட்டப்பட்டார். குறித்த பாடலை அவர் பாடிய போது நடுவர்களாக இருந்த பாடகர் Vijay pragash, Srinivas, Swetha mohan, Sainthavi ஆகியோர் மிகுந்த ஆர்வமாக அதனை கேட்ட வண்ணம் இருந்தது மட்டுமன்றி பாடல் முடிவில் சபேசனை வெகுவாக பாராட்டினர். ஆனாலும் சபேசனின் பாடலுக்கு கோல்டன் சவர் வழங்கியதாக காட்டப்படவில்லை. எனினும் அவருக்கு அடுத்ததாக பாடிய மற்றொரு பாடகருக்கு வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சபேசனின் தாயார் இலங்கையிலிருந்து அவருக்கு அனுப்பி வைத்ததாக சேலை ஒன்றும் நிகழ்ச்சியில் காட்டப்பட்டது. தனது தாய் மற்றும் உறவுகளுக்கு சொல்லாமல் கொள்ளாமலே இந்தியாவிற்கு தான் சென்றதாக Sapesan ஏற்கனவே கூறியிருந்தார். அதனை இன்றைய தினமும் Sapesan மீண்டும் சொல்லி காட்டியுள்ளார். அவரது அம்மா சென்டிமெண்ட் வீடியோவில் காட்டப்பட்ட போது பலரும் அழுது குளறி கண்ணீர் வடித்ததை காணக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக நடிகை தேவயானியும் இதன் போது அழுது கண்ணீர் வடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த விடயமே இலங்கையை சேர்ந்த பலரையும் கண்டனத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. குறிப்பாக மிக திறமையாக பாடக்கூடிய Sapesan எதற்காக இந்த போலி நாடகம் போட வேண்டும் என்பதே பலரது கேள்வியாக உள்ளது. Sapesan திறமையாக பாடுவதால் வீணாக அனுதாப அலையில் சிக்கி காணாமல் போய்விடாமல் நிதானமாக பாடி முன்னுக்கு வர வேண்டும் என்பதே பலரது ஆதங்கமாக உள்ளதாகவும் பலரும் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். எவ்வாறாயினும் இலங்கை மலையகத்தை சேர்ந்த பாடகி ஸ்னேகாவின் பாடல் நாளைய தினமே ஒளிபரப்பப்படும் என்பதனால் அது குறித்த கருத்துக்களும் நாளைய தினம் வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.